அக்கா நல்லா இருக்கீங்களா?
சவுத்து சவுத்து.
டேய், அக்கா வந்திருக்குடா.
ஏய் அக்கா வந்துது, கான்வென்ட்டுக்கு போகுது.
ப்ரோ தப்பா தப்பா ப்ரோ.
தேடியா நான் பணம் கட்டி என்ன மாத்திக்கிறா பாரு மண்ணா
ஆய் கச்சனை, யார் இந்த பொண்ணு அழகா இருக்கிறானே,
இவதான் என்னுடைய அக்கா.
அழகா இருக்கிறாரே.
அழகா இருக்கிற அக்கா.
ஏய், அழகாக இருக்கின்றாயே.
பையன் பையன் நான் ஆம்பளை
என்னம்மா ஆச்சு உனக்கு அக்கா?
நம்மள ஒரு மாதிரி
மாமா உனக்கு மாமாடி.
ஏய், உன்னை பார்த்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கின்றதுமா?
டேய் ரெண்டு பேரும் சட்டை தான் போடணும். அப்புறம்
எதற்காக இப்படி பேசுகின்றாய்? இந்த ஆடையை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கின்றது.
நல்லா இருக்குதா? ஐயோ கடவுளே.
ஏய் ஆமா, இதோட ரேட்டு என்னடி? இதோட ரேட் என்ன? பால்
நம்மளே பண்ண
சொல்லுடி, பால் குடிக்கிறதா?
கச்சனை, என் நாடு நகர அனைத்து நான் உன் பேருக்கு எழுதி கொடுத்து விட்டேன். இனிமேல் என் நாட்டுக்கு நீதான் மகாராணி, என் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
அப்படியா? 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 என்னங்க இங்க பாருங்க, எப்போது நாடு நகர உப்பு சட்டி வரவோட்டத்தை கட்சியை எழுதி வைத்தீர்களோ அப்பொழுதே இந்த நாட்டுக்கு மகராணி நான் மட்டும்தான்.
என்ன செல்லம் எழுதி வைத்தேனோ?
இந்த நாட்டுக்கு மனைவி கிடையவே கிடையாதுங்க.
ஏன் எதற்காக?
ஏன் தெரியுமா? கோடி கோடியா கொடுத்து பணம் எடுக்கிறாங்களா? சைலண்ட். அந்த படம் மிஞ்சி மிஞ்சி போனா எத்தனை அங்க ஓடுது?
100 நாள் இல்ல 150 நாள் ஓடும்.
அவ்வளவுதானே. அதுக்கு மேல கேஷ் தேஞ்சு போயிடும், படமே ஓடாது.
ஆமா, ஓடாது.
அந்த மாதிரிதான் உங்க கேஸ்ட் இப்ப தேஞ்சு போச்சு.
புது கஷ்டம் மாமன்.
யார் சொல்றது?
நான் சொல்றேன்.
இந்த தேட்டர்ல ஓட போற படம் யார் தெரியுமா?
யாரு அது?
யோ மாமா,
என்னது தாத்தா உன்னை கட்டி பிடிக்கிறாரு?
என்னோட டார்லிங், என்னுடைய மாமா அவரு,
நீதான்
யார் நானா தாத்தா? யார் சினிமா வாங்கி இருக்கிறான்? ஏய், யார் தெரியுமா இவ?
உன் தங்கை.
எனது தங்கை கிடையாது. இவள் தான் எனது அந்தரங்க காதலி.
என்னுடைய டார்லிங்.
ஐயோ,
இவளை வைத்து தான் இந்த நாட்டையே கைப்பற்றி விட்டேன் நான்.
அப்படி என்றால் உன் தங்கை கிடையாதா?
தங்கை கிடையாது.
அடி பாவி, எதற்காக இப்படி என்னை ஏமாற்றினாய்?
எதற்காக தெரியுமா?
நான் எப்படி அழகாக இருக்கின்றேன்? இந்த காட்டு பண்ணியா உன் கணவர்
காட்டு பண்ணி காட்டு பண்ணி நானு. அன்றொரு நாள் மாபெர சபையில் எனது திருக்கரத்தால் மணிமுடி சுட்டும் பொழுது தங்கையன் என்னடா சொன்ன?
செருப்புக்கு சமமானவர் என்று உரைத்தார்.
பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தாயே, இந்த தங்கையை தட்டி கேட்டாயா?
வேலைக்கார பையன் நீ?
நான் கிடையாதுடா. இந்த நாட்டுக்கு மன்னனாகி விட்டேனா இனிமேல கொண்டு எனக்கு நீ தானே வேலைக்காரன்.
அப்படி என்றால் என் தங்கி தவறு செய்யவில்லையா?
நல்லவன் அவன் பத்தினி, அவன் உத்தமி, நாங்கள் செய்த சூழ்ச்சி இது.
என் தம்பியும் தவறு செய்யவில்லையா?
அவனும் நல்லவன் தான்.
அவன் உத்தமன்டா.
ஐயோ அடி பாவி, உனைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்து நான் உனக்கே எழுதி கொடுத்து விட்டேனே.
ஐயோ
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், அழகான விஷத்தை நம்பலாம், ஆனால் சேவை படைத்த பெண்களை நம்பாதீர்கள் என்று உரைத்தார்களே. அடி பாவி, உன்னை நம்பி நான் கெட்டு விட்டேன். நீ நாசக்காரி. அது தேவையான
இருடா. அது மட்டும் கிடையாதுங்க. இந்த தாலிக்கு எதுவும் நிக்கிறான். இந்த தாலிக்கு இது பாருங்க, இது உட்கார்ந்தா குத்துது, படுத்தா குத்துது, எந்திரிச்சா குத்துது.
கட்டி போடாத.
டேய் இது குத்திக்கினே இருக்குதுடா.
எப்படியா அது குத்துறது தான் காட்டுது.
நீ வாய முடுக்கி
என்னை ஏமாற்றி விட்டால் அந்த பெண்.
ஐயோ கடவுளே, நீ என்னவோ பண்றது கட்டுங்க.
இந்தாடா
அப்புறம் கட்டுங்க
இந்த தாலி.
ஐயோ தாலி கைத்தாலே.
வாடா.
என்ன தேவடியா இருந்தீங்க? அதுக்கு தெரியாதா ராஜா? அம்மா கிரவுண்ட் காலி இருக்குது. நீ ஒடியா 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 அப்படியே சொன்னேன். என்ன தேவடி சொல்லாமா சொல்லாமா? தாலி அர்த்தம் நானும் என்ன பழக்கம் வச்சு நானே உனக்கு சொல்லியா கட்டிக்கிறேன்.
இரு 1500
தேவடியா அடிமானவரி அடி லோப்பர் அடி பேப்பர்.
1000.
அவன் விட்டு அந்த மந்தனை விட்டு
ஐயோ, இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடாது.
ஐயோ
இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
எனக்கு ஆமா, அது மட்டும் கிடையாதுங்க.
உடன் பிறந்த
இவன் போனா போது ஒரு பொம்பளை காசுப்பட்டு தங்கச்சி தம்பியும் என்னங்க செய்தான்? அவன் என்ன செய்தான்?
என்ன செய்தா?
நாட்டை விட்டு
நாட்டை விட்டே துரத்தி விட்டேன் பெண்ணே.
யாரால? என்னால தானடா. அதனால இப்போது அவன் நாட்டு விட்டு துரத்துனா நான் அந்த உலகத்தை விட்டே கத்த
கிழவன் சும்மா பாத்துக்கிறான்.
சும்மா
போறேங்க. எனக்கு அது மட்டும் கிடையாது. இவன் உயிரோடு விட்டா தானே போய்
விடக்கூடாது, விட சாவடி.
ஐயோ ஐயோ, இனிமேல் உன்னை பார்க்க முடியாது.
முடியாது.
அருமதியா வாடி, ஒரே ஒரு முத்தம் கொடு, வாடி வாடி, ஒரே ஒரு முத்தம். அடி தேவடாலே.
ஏய் வாடி. எனக்கு
பார்க்கிறியா? அந்த பேர்
ஞாபகம் தான் இருக்கு. உன் பேரு இப்ப இருக்கு தெரியுமா?
போச்சத்தாக்கே படா படா படா.
இது வாரே, நீ ஆம்பளையா இருந்தாலும் பரவாயில்ல, பொம்பளையா இருந்தா பரவாயில்ல. யார் யாரையோ கவனிக்கிறேன்.
1050 ரூபாய் ஒரு முதல் டோக்கன் கட்டுறேன்.
ஆமாண்டி, ஆமாண்டா.
எல்லாரையும் கவனிக்கிறேன்.
இப்ப உன்னை கவனிக்கணுமே.
ஆ.
எப்படி கீதா நாட்டுக்கு போகணுமே?
எப்படி போனோம்?
எப்படி?
அடி மாடே.